ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Sneha செம்ம சந்தோஷமா இருக்காங்களாம் விஜய் கூட கோட் திரைப்படத்தில் நடித்த அனுபவத்தினால. அது மட்டும் கிடையாது, தற்போது தன்னுடைய உடம்பை பயங்கர ஃபிட்னஸாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணி அந்த வீடியோவை வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு மறுபடியும் தமிழ் சினிமாவில் ஒரு ரவுண்டு வரணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசைங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களுக்கு நடுவில் 2-3 பட வாய்ப்பு வந்துச்சு, வேலைக்காரன், பட்டாஸ் அப்படின்ற பட வாய்ப்புகள்லாம். ஆனால் அதுலேயும் ஒன்றும் பெருசாக இவங்களை வந்துட்டு அழகாவோ அப்படி இல்லைன்னா வந்துட்டு இவங்களுக்கு தேவையான கரெக்டான கதாபாத்திரமோ கொடுக்கவே இல்லையாம். இதனால தான் செம்மையாக கடுப்பாகியிருக்காங்க ஸ்னேகா. ஏன் ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு வேலைக்காரன் படத்தில் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட வந்துட்டு பேசினாங்க. ஆனால் கோட் படத்தில் வந்துட்டு இவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கான். அதுவும் விஜய் கூட மறுபடியும் நடிக்கிற வாய்ப்புனா டெஃபினட்டாக வந்துட்டு இவங்க பயங்கர சந்தோஷமாக தான் இருந்தாங்களாம் அந்த படம் ஷூட்டிங் ஃபுல்லாகவே. ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா இவங்களுக்கு இன்னும் இதுக்கப்புறமா நிறைய நடிகர்கள் கூட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு நல்லாவே தெரிஞ்சிருக்கான். ஏன்னா அந்தளவுக்கு இவங்களோட கதாபாத்திரமும் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரமா. ஸோ இதனாலேயே வந்துட்டு மறுபடியும் தன்னுடைய உடல் எடையை வந்துட்டு கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக ஒர்க் அவுட்லாம் பண்ணி அந்த வீடியோ வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸ்னேகா வந்துட்டு நிறைய டான்ஸ் நிகழ்ச்சிகள்லாம் கூட வந்து நம்ம பார்க்குறோம். இன்னும் வந்துட்டு பழைய ஸ்னேகா தான் செம்மையாக டான்ஸ் ஆடி செம்மையாக என்ஜாய் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒர்க் அவுட் வீடியோ வெளியே போச்சுன்னா இன்னும் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வரும்ன்றது நல்லாவே தெரியுது. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்.